திருக்குறள் அதிகாரம் 15 பிறனில் விழையாமை. குறள் 141. பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத் தரம்பொருள் கண்டார்க நில். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடத்து விருப்பம் கொள்ளும் அறியாமை உலகில் அறநூல்களையும் பொருள் நூல்களையும் ஆராய்ந்து உணர்ந்தவர்களிடம் இல்லை. குறள் 142. அரண்கடை நின்றாரிலெல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையாரில். கலைஞர் உரை. பிறன் மனைவியை அடைவதற்கு துணிந்தவர்கள் அறவழியை விடுத்து தீய வழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களைக் காட்டிலும் கீழானவர்கள். குறள் 143. விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். கலைஞர் உரை. நம்பிப் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான். குறள் 144. எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். குறள் 145. எளிதென இல்லிறப்பான் நெய்துமை ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. முயூவ உரை. இச்செயல் எளியது என எண்ணிப் பிறனுடைய மனைவியிடம் நெறி தவறிச் செல்கின்றவன் எப்போதும் அழியாமல் நிலைநிற்கும் பழியை அடைவான். சாலமன் பாப்பையா உரை. அடைவது எளிது என எண்ணி அடுத்தவன் மனைவியுடன் தவறான தொடர்பு கொள்பவன் சாவாமல் எப்போதும் நிற்கும் பழியைப் பெறுவான். கலைஞர் உரை. எளிதாக அடையலாம் என எண்ணிப் பிறனுடைய மனைவியிடம் முறைகேடாக நடப்பவன் என்றும் அழியாத பழிக்கு ஆளாவான். குறள் 146. பகைபாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. குறள் 147. அறனியலான் இல்வாழ்வா னென்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். குறள் 148. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க் அறனென்றோ ஆன்ற ஒழுக்கு. கலைஞர் உரை. வேறொருவன் மனைவியைக் காம எண்ணத்துடன் நோக்காத பெருங்குணம் அறநெறி மட்டுமன்று, அது ஒழுக்கத்தின் சிகரமும் ஆகும். குறள் 149. நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயாதார். கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். குறள் 150. அரன்வரையா நல்ல செயினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று. கலைஞர் உரை. பிறன் மனைவியை விரும்பிச் செயல்படுவது அறவழியில் நடக்காதவர் செயலைவிட தீமையானதாகும்.